அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லதி யுஸய்யிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹர் ஹத்தா இதா குன்தும் ஃபில் ஃபுல்க் வஜரைன பிஹிம் பிரீஹிம் தய்யிபத்தி வஃபரிஹு பிஹா ஜாஅத்ஹா ரீஹுன் ஆசிஃபுன் வஜாஅஹுமுல் மௌஜு மின் குல்லி மகான் இலா ஆஹிரில் ஆயா. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அவன்தான் உங்களை நிலத்திலும் கடலிலும் பயணிக்கச் செய்கிறான். நீங்கள் கப்பலிலே ஆகிற போது மக்கள் அந்த கப்பலோடு இணக்கமான காற்றோடு பயணப்படுகிற போது, மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கிற போது திடீரென்று புயல் காற்று வந்து விடுகிறது. எல்லா பகுதிகளிலிருந்தும் அலைகள் அவர்களை நோக்கி மோதுகின்றன. போது அவர்கள் எண்ணுகிறார்கள், நாம் சூழப்பட்டு விட்டோம், சோதிக்கப்பட்டு விட்டோம் என்று எண்ணுகிறார்கள். எண்ணி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள். தங்களுடைய மார்க்கத்தை பரிசுத்தப்படுத்தியவர்களாக, எங்கள் இறைவா அல்லாஹுவே, இந்த சோதனையிலிருந்து எங்களை நீ காப்பாற்றி விட்டால் நாங்கள் நன்றியுடையவர்களே இருப்போமே என்று அவர்கள் பிரார்த்திக்கிற போது அல்லாஹ் அவர்களை அந்த புயல் காற்றிலிருந்து கடல் ஆபத்திலிருந்து காப்பாற்றிய போது, அதற்கு பின்பு நிலத்திலே வந்ததற்கு பின்னாலே, பூமிக்கு வந்ததற்கு பின்னாலே அக்கிரமம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள் முறை இல்லாமல். மக்களே மக்களே, நீங்கள் செய்கின்ற அக்கிரமம் இருக்கிறதே அது உங்களுக்கு எதிரானதாக இருக்கிறது. இந்த உலகம் இருக்கிறதே அது அற்ப சுகமாக இருக்கிறது, மத்தால் ஹயாத்தி துன்யா. பின்பு நம் பக்கமே மீளுமிடம் இருக்கிறது. நீங்கள் என்னவெல்லாம் உலகத்திலே செய்தீர்களோ எல்லாவற்றையும் அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்து கொடுப்பான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூனுஸிலே இருபத்தி இரண்டாம் ஆயத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு பதிவு செய்கிறான். இந்த உலகத்திலே நாம் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணப்படுகிறோமே, அந்த பயண வசதிகளை அல்லாஹ் தான் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான். நிலத்திலே பயன் பயணப்படுகிறோம், நீரிலே பயணப்படுகிறோம், வான்வழியிலேயும் நாம் பயணப்படுகிறோம். இப்படிப்பட்ட பயணத்தை ஏற்படுத்தி தந்தவன் அல்லாஹாவாகத்தான் இருக்கிறான். அந்த பயணத்துக்கு தேவையான வாகனங்களை, ஏர் விமானங்களை மனிதர்கள் கண்டுபிடித்தாலும் கூட அதற்கான அறிவையும் ஆற்றலையும் அதற்கான அந்த இயந்திரங்களையும் தந்தவன் அல்லாஹ் தானே.
அவதானே முதல் காரணகர்த்தாவாக இருக்கிறான். அந்த அறிவை அல்லாஹ் தந்திருக்காவிட்டால், அந்த ஆற்றலை அல்லாஹ் தந்திருக்காவிட்டால், வாகனங்களை ஏற்படுத்துவதற்குண்டான அந்த மூல பொருள்களை அல்லாஹ் தந்திருக்காவிட்டால் நாம் எப்படி நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்திருக்க முடியும்? அல்லாஹ் சொல்லுகிறான், அவன்தான் உங்களை ஃபில் பர்ரி வல் பஹரி, பர்ரி என்றால் நிலம், பஹரி என்றால் கடல், நிலத்திலேயும் கடலிலேயும் உங்களை பயணிக்க செய்கிறான். யுசையிருக்கும் என்றால் பயணிக்க செய்கிறான் என்பது பொருளாகும். நாம் விண்ணிலே பறக்கிறோம், அதே போல மண்ணிலே நாம் பிரயாணப்படுகிறோம், கப்பலிலே கடலிலே கப்பலிலே நாம் பயணம் செய்கிறோம் என்றால் அல்லாஹ்தான் என்ன செய்கிறான், நம்மளை பயணிக்க செய்கிறான் என்று கூறுகிறான். ஒரு நேரம் வருகிறது, மக்கள் கடலிலே சென்று கொண்டிருக்கிறார்கள், கப்பலிலே மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கிற போது ரீஹ ஆசிப், ரீஹ ஆசிப் என்றால் சூறாவளி காற்று, கடல் காற்று சூழ்கிறது. அதன் காரணமாக கப்பல் தள்ளாடுகிறது. நாலா பக்கம் இருந்து மின்குள்ளி மக்கான், அலைகள், பேரலைகள், அலைகள் என்றால் சாதாரணமான மலைகளை போன்ற அலைகள். அப்படித்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். கப்பலை வந்து சூழ்ந்து கொள்கிற அந்த சந்தர்ப்பத்திலே இனி நாம் தப்பிக்க முடியாது, கடலிலே மூழ்கி சாவ வேண்டியதான் என்கிற அந்த நிலைமையில அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பிரார்த்திக்கிறார். தவுல்லாஹ முஹ்லிஸின் லஹுத்தீன், யா அல்லாஹ், எங்கள் அல்லாவே எங்களை நீ காப்பாற்றி விடுவாயாக என்று அவர்கள் மனமுருகி பிரார்த்திக்கிற போது அல்லாஹ் கருணையோடு அவன் அவர்கள் எப்படி பிரார்த்திக்கிறார்கள் என்று கேட்டால், இந்த பேரலைகளிலிருந்து எங்கள் ரட்சாக எங்களை நீ காப்பாற்றினால் நாங்கள் நிலத்திற்கு சென்றதற்கு பின்பு திடலுக்கு சென்றதற்கு பின்னால் ஷாக்கிரீன்களாக இருப்போமே, நன்றியுடையவர்களாக இருப்போமே என்று அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி விட்டதற்கு பின்னாலே பின்பு அவர் நிலத்திற்கு வருகிறார்கள், கடலிலிருந்து திடலுக்கு வருகிறார்கள், நிலத்திற்கு வருகிறார்கள். வந்ததற்கு பின்னால் அக்கிரமங்கள் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள், செய் நன்றியை மறந்து விடுகிறார்கள். வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு உதவினானே அதை சுத்தமாக மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் செய்கின்ற அக்கிரமங்கள் இருக்கிறது அது உங்களுக்குத்தான் எதிராக ஆகும். இன்னமா பகையுக்கும் அலா அன்ஃபுசிக்கும், ஒரு நேரம் இருக்கிறது, எம்மிடத்தில் தான் நீங்கள் வர வேண்டும். சும்மையிலே நாம் அருஜிக்கும் வந்தாக வேண்டும். அப்படி வருகிற போது இந்த உலகத்திலே நீங்கள் என்னென்ன அட்டகாசம் அக்கிரமங்கள் செய்தீர்களோ அத்தனையும் அல்லாஹ் உங்களுக்கு அறிவிச்சு கொடுப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகிற இந்த வசனம் இருக்கிறது மிக முக்கியமான ஒரு வசனம். அருமை சகோதரர்களே, நாம் பல சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம், பல ஆபத்துக்களிலிருந்து, பல சோதனைகளிலிருந்து, விபத்துக்களிலிருந்து காப்பாற்றப்படுகிற போது நாம் அல்லாஹுவை நினைத்து பார்க்கிறோம், அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அது ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கிறது. அதற்கு பின்பு அல்லாஹுவை நாம் மறந்து போகிறோம். இப்போது கடுமையான கோடை வெயில், அந்த கோடை வெயிலை அருமையான மழை நம்மை குளுமைப்படுத்தியிருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். இந்த நன்றி என்பது தொடர வேண்டும், அதுதான் வேறொன்றும் இல்லை. இந்த சோதனையிலிருந்து, வெயிலுடைய அந்த வேகத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றினானே, நாம் கேட்டோமே, யா அல்லாஹ் அந்த இந்த வெயிலுடைய வேகத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக நாம் கேட்டோமே, அல்லாஹ் காப்பாற்றினானே, அப்படி காப்பாற்றினால் நான் நாங்கள் என்றைக்கும் உமக்கு நன்றியுடையவர்களாக இருப்போம் என்று நாம் சொன்னோமே, நாம் என்றைக்கும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா, அபூஜஹல் இருக்கிறாரே அவருடைய மகன் இக்ரிமா, இக்ரிமா கடைசி காலத்தில் தான் இஸ்லாத்திற்கு வருகிறார். அவர் மக்கா வெற்றியாகிவிட்டது, ஃபத்தஹ மக்கா ஏற்பட்டு விட்டது. மக்கா வெற்றியானதற்கு பின்னாலே இனி மக்காவிலே வாழ முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையிலும் ஒரு இஸ்லாத்திற்கு வரவில்லை. மக்காவிலே வாழ முடியாது என்கிற சூழ்நிலையிலே மக்காவிலிருந்து தப்பி கடல் பக்கம் சென்றார். கப்பல் சென்று கப்பலே சென்று தஞ்சம் புகுந்து விடுகிறார். தஞ்சம் புகுந்ததற்கு பின்னாலே தான் அவர் நடுக்கடலில் சென்று கொண்டிருக்கிற போது நடுக்கடலில் சென்று கொண்டிருக்கிற போது பயங்கரமான பேரலைகள். இந்த சம்பவம் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். பயங்கரமான பேரலைகளுக்கு மத்தியிலே அந்த கப்பல் சிக்கிக் கொள்கிறது. கப்பலிலே உள்ளவர்கள் அலறுகிறார்கள், அல்லாஹுவை கூவி அழைக்கிறார்கள். மாலுமி எச்சரிக்கை செய்கிறார், கப்பலுடைய மாலுமி எச்சரிக்கை செய்கிறார். இனி நீங்கள் இதுகாரும் வணங்கிய அந்த குல தெய்வங்கள் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார். நீங்கள் ஒரே இறைவனை நீங்கள் பிரார்த்தியுங்கள், ஒரே இறைவனை உங்களுடைய ஆண்டவனிடத்திலே நீங்கள் கையேந்துங்கள் என்று மாலுமி பறை அறிவிப்பு செய்கிறார். பறை அறிவிப்பு செய்ததற்கு பின்னாலே அப்போதான் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு யோசித்து பார்க்கிறார்கள், நிலத்திலேயும் நம்மை நம்முடைய குல தெய்வங்கள் காப்பாற்றவில்லை, நாம் நிலத்திலிருந்து தப்பித்து கப்பலுக்கு கடலுக்கு வந்திருக்கிறோம். கப்பலுக்கு வந்ததற்கு பின்னாலேயும் கூட நம்முடைய இந்த குல தெய்வங்கள் காப்பாற்றவில்லை என்றால், இந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு மீட்சியை தரவில்லை என்றால், மீட்சியை தரக்கூடியவன் அந்த இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். இக்ரிமா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திலே சேர்ந்ததற்கான பின்னணி வரலாறு இந்த வரலாறு தான். நமக்கு சோதனையிலிருந்து மீட்சியை தரக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு உடனே அவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் காப்பாற்றுகிறார், கப்பலை காப்பாற்றுகிறார். நேராக தரை இறங்குகிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் விஜயம் தருகிறார். அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா. இக்ரிமா, இக்ரிமா யார்? அபூஜஹல் பெத்த மவன் தான் இக்ரிமா. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை அன்போடு வரவேற்று ஆலிங்கனம் செய்து, ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றி நினைத்து நான் பெருமிதப்படுவதா, இல்லை இக்ரிமா இஸ்லாத்திலே சேர்ந்ததை நினைத்து நான் சந்தோஷப்படுவதா என்று மெய்யுறுகிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள். இக்ரிமா இஸ்லாத்திலே சேர்ந்தது இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு புதிய சகாப்தத்தை உண்டாக்கிய காரணத்தினாலே. இப்படி பார்க்கிற போது நமக்கு பல்வேறுபட்ட சோதனைகள் துன்பங்கள் வருகிற போது நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற போது அல்லாஹ் நம்மை காப்பாற்றுகிற போது அதை நாம் ஒருபோதும் மறக்கவே முடியும். நாம் ஜாஃபர் சாதிக்கு ரஹ்மத்துல்லா ரலியல்லாஹு அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து சுவால் கேட்டார், கொஸ்டின் பண்ணார். இறைவன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கொஸ்டின் பண்ணினார். அப்போது இமாம் ஜாஃபர் சாதிக் நீங்கள் என்ன தொழில் பண்ணுகிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் கடல் தொழில் பண்ணுகிறேன், கடல் வாணிபம் செய்கிறேன் என்று சொன்னார். வாணிபம் செய்கிற போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை ஏற்பட்டது? ஒரு முறை நாங்கள் கடலிலே சென்று கொண்டிருந்த போது எங்களுடைய கப்பல் உடைந்து விட்டது. உடைந்து விட்டு உயிருக்காக நாங்கள் போராடி போனோம். இப்போது எங்களுக்கு கிடைத்த அந்த பலகைகள், அந்த பலகைகளிலே ஏறி நாங்கள் அப்படி தத்தளித்துக் கொண்டே அலைகள் எந்த பக்கம் போகிறதோ அந்த திசையை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அவரிடத்திலே ஒரு நண்பர் கூறிக்கொண்டிருக்கிறார், அலைகள் செல்லும் திசையிலே நாங்கள் சென்று கொண்டிருந்த போது மிகப்பெரிய காற்று வீசியது. அந்த காற்று எங்களை தூக்கி வீசியது, தரையை நோக்கி தூக்கி வீசியது. தரையை நோக்கி தூக்கி வீசியதன் பேரில் நாங்கள் உயிர் பிழைத்து விட்டோம் என்று அந்த மனிதர் சொன்னார். அந்த மனிதர் சொன்னார். அப்போது இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், அந்த அலைகள் அடிக்கிற போது உங்களுடைய கப்பல் உடைந்த போது அந்த நேரத்திலே உங்களுடைய இயலாமை உங்களுக்கு தெரிந்ததா? உங்களிடத்தில் இருக்கக்கூடிய இயலாமை உங்களுக்கு தெரிந்ததா? ஒரு ஆதரவற்ற நிலை, ஒரு நிர்கதியான நிலை உங்களுக்கு தெரிந்தது? ஆம், தெரிந்தது. எங்கே நாம் பிழைக்க போகிறோம், நம்முடைய கதை முடிந்து விட்டது என்கின்ற முடிவிலே நாங்கள் இருந்தோம். அப்படியானால் உங்களை காப்பாற்றியது யார் என்று கேட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு பேராபத்தான சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றியது யார்? அவன்தான் இறைவன் என்று சொன்னார்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அவர்கள். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் சில சில துன்பங்கள், நிராதரமான நிலைமைகள் உண்டாகும். அந்த நிராதரமான நிலைமைகள்ல ஏதோ ஒரு வகையில அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். அப்போது உதவுபவன் அல்லாஹ் தான் என்று நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு எவ்வளவு அழகான ஒரு அத்தாட்சியை இமாம் ஜாஃபர் சாதிக் நமக்கு எடுத்து சொல்கிறார் பாருங்கள். இறைவன் இருக்கிறான் என்பது அந்த நேரத்தில் நம் நன்கு தெரியும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக தன்னுடைய சக்தியை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். உவல்லதி யுசையிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹர். வசனத்தை தாங்கள் வீட்டிற்கு சென்று சூரா யூனுஸ் பத்தாம் அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் அந்த வசனங்களை பாருங்கள். அற்புதமான ஒரு வசனம். இறைவனுடைய சக்தி, இறைவனுடைய வல்லமையை புரிய வைக்கின்ற விஷயம். நமக்கு சோதனைகள் ஏற்படுகிற போது, அந்த சோதனைகளிலிருந்து நாம் விடுபடுகிற போது, சோதனைகள் போது நாம் எப்படி பரிசுத்தமான இதயங்களோடு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறோமோ அதே பரிசுத்தமான இதயங்களுடன் என்றைக்கும் இருந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அவனுக்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். ஆம், யார் அக்கிரமக்காரராக இருக்கிறார்களோ அவர்கள் வழியிலே சென்று விடக்கூடாது. இந்த உலகம் இருக்கிறதே, இது ஒரு அற்ப சுகம்தான் என்பதை விளங்க வைக்கிற இந்த வசனத்தை விளங்கி வாழ்வோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.